ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தமிழக வீரர்களுடைய உதவியின் மூலமாக CSK அணிக்கு தற்போது பிளே ஆஃப்குள்ளே போவதற்கான வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் மீதம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கேவுக்கு தற்போது தமிழக வீரர்கள் உதவியும் பண்ணியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது CSK அணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு போட்டிகளில் விளையாடி ஆறு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. கடைசியாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக நடந்த லீக் போட்டியில் CSK அணி தோல்வியை தழுவியதன் மூலமாக இந்த தொடரில் இருந்து ஆல்மோஸ்ட் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மீதம் இருக்கக்கூடிய ஆறு போட்டிகள்லையுமே CSK அணி வெற்றி பெற்றால் உள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா மற்ற அணிகளுடைய வெற்றி தோல்வியை கணக்கில் வச்சு CSK அணியுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் தற்போது அதற்கெல்லாம் ரொம்ப வாய்ப்பு குறைவு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையில CSK அணி உள்ளே போவதற்கான வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் மீதம் தக்க வச்சிருக்காங்க தமிழக வீரர்களுடைய உதவியோடு. அதாவது குஜராத் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் முதல்ல கொல்கத்தா அணி டாஸ் வின் பண்ணி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி குஜராத் அணியில் துவக்க ஆட்டக்காரர்களாக சாய் சுதர்சன், subhman gill இரண்டு பேரும் களமிறங்கி அதிரடியாக விளையாண்டாங்க. சாய் சுதர்சன் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க subhman கில்லும் ஜோஸ் பட்லரும் ஜோடி சேர்ந்து விக்கெட் இழக்காம அதிரடியாக விளையாண்டாங்க. subhman gill ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் அதிரடியாக பத்து பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு தொண்ணூறு ரன்களை குவிச்சு ஆட்டமிழந்தாங்க. ஜோஸ் பட்லர் இருபத்தி மூணு பந்துகளில் நாற்பத்தி ஒரு ரன்களை எடுக்க குஜராத் அணி இருபது ஓவர் முடிவுக்கு மூணு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்களை வந்து எடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழக வீரர்களுடைய பங்கு ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த போட்டியில் இருபது ஓவர் முடிவுக்கு எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. குஜராத் அணியுடைய வெற்றிக்கு தமிழக வீரர்களுடைய பங்கு தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன், ஷாருக் கான் அப்படின்னு முக்கியமான பங்களிப்பை அளித்தாங்க. அதே போல் பந்து வீச்சிலையும் வாஷிங்டன் சுந்தர், சாய் கிஷோர் போன்ற வீரர்கள் சிறப்பான பங்கை வெளிப்படுத்தியதன் காரணத்தினால குஜராத் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க. ஏற்கனவே குஜராத் அணி புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துல தான் இருக்காங்க. தற்போது இந்த பட் போட்டியில் அவங்க வெற்றி பெற்றால் சிஎஸ்கேவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே நேரத்தில் தற்போது புள்ளிப்பட்டியலில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த போட்டியில் தோல்வியை தழுவியது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னே சொல்லலாம். காரணம், தற்போது CSK அணி கூட போட்டியில் இருக்கக்கூடிய அணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா S R H, R R, Kolkata Knight Riders, Mumbai போன்ற அணிகள் தான். அப்படி இருக்கும்போது தற்போது கொல்கத்தாவுடைய இந்த ஒரு தோல்வி சிஎஸ்கேக்கு ஒரு விதத்தில் பிளே ஆஃபுக்கான வாய்ப்பை கொஞ்சம் உயிர்ப்போடு வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் CSK அணி அடுத்து உள்ளே போக வேண்டும் அப்படின்னா மற்ற மீதம் இருக்கக்கூடிய அனைத்து போட்டிகளிலுமே வெற்றி பெற்றாக வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. CSK அணி தன்னுடைய அடுத்த லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. சென்னையுடைய ஹோம் கிரவுண்டான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஒரு போட்டியில் CSK அணி வெற்றி பெறுமா அப்படிங்கிறது தற்போது சிஎஸ்கேவுடைய ஒட்டுமொத்த ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.